ஸ்ரீ ராமராஜ்யத்தைப் போல சிறப்பான ஆட்சி எதுவுமே இருக்க முடியாது. அத்தனை உயர்வான ஆட்சி அயோத்தி மன்னராக முடிசூட்டிக் கொண்டவுடன் ஸ்ரீராமர் செய்து கொண்டிருந்தார். அவருடைய ஆட்சியில் அவர் பதவியேற்ற நாளிலிருந்து எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அது ஸ்ரீராமரின் அரசாட்சிக்கு எடுத்துக்காட்டான ஒன்றாக இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாள் மிகவும் அதிசயமாக ஒரு வழக்கு வந்தது. சபை கூடியிருந்தது. ஸ்ரீராமர் அரியணையில் அமர்ந்திருந்தார். அவர்களின் குலுகுருவான வசிஷ்டர் உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். மந்திரி பிரதானிகள் கூடி அமர்ந்திருக்கின்றனர். அப்போதுதான் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீராமரின் சபா மண்டபத்துக்குள் திடீரென ஒரு நாய் உள்ளே புகுந்தது. அதன் தலையில் ரத்தம் கொட்டி கொண்டிருந்தது. யாரோ அந்த நாயை பலமாக தலையில் தாக்கியிருக்கிறார்கள் என்று பார்த்தவுடன் புரிந்து போயிற்று. சபையே பேச மறந்து செயலற்று போயிருந்தது. அந்த நாய் ஸ்ரீராமரை வணங்கியது. சபையினருக்கும் தலை தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்தது. பின் பேச ஆரம்பித்தது. ஸ்ரீராம், தங்கள் உயர்ந்த ஆட்சியில் அநியாயம் நிகழ்ந்துவிட்டது. தாங்களே சரியாக விசாரணை செய்து நீதி வழங்க வேண்டும். சர்வார்த்த சித்தி என்ற ஒரு பிரம்மச்சாரி, அவன் எந்த குற்றமும் செய்யாத நிரபராதியான என்னை திடீரென ஒரு தடியினால் என் தலைமேல் தாக்கிவிட்டான். இதற்கு சரியான நீதியை நீங்களே வழங்க வேண்டும். இதை கேட்ட ஸ்ரீராமர் ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடிக்கொண்டார். ஆழ்ந்து சிந்தித்தார். பின்னர் காவலர்களை அழைத்து அந்த சர்வார்த்த சித்தி என்கின்ற பிரம்மச்சாரியை சபையில் கொண்டு வந்து நிறுத்தும்படி கட்டளையிட்டார். காவலர்கள் அகன்றனர். சபையில் கனத்த மௌனம் நிலவியது. காவலர்கள் சிறிது நேரத்துக்குள் அந்த பிரம்மச்சாரியை சபையில் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஸ்ரீராமர் அடிபட்ட நாயை அவனுக்கு சுட்டி காட்டினார். பின்னர் கேட்டார், இந்த நாயை மண்டையிலிருந்து ரத்தம் வரும்படி ஏன் தடியினால் தாக்கினாய்? இதை கேட்ட அவன் ஸ்ரீராமரை வணங்கி, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு, நான் என் ஆச்சார அனுஷ்டானப்படி தினம்தோறும் பிச்சை எடுத்து வரும் ஏழை, எல்லா விதமான சாஸ்திரங்களையும் முறைப்படி பயின்றவன், வேத விதிமுறைகளுக்கு ஏற்றபடி என் வாழ்க்கையை நடத்தி வருபவன். என் அன்றைய தினம் தேவை எவ்வளவோ அதுவரைதான் பிச்சை எடுத்து வருகிறேன். என்னிடம் பாட சொல்லிக் கொள்ள வருபவர் யாருக்கும் எந்தவித கட்டணத்தையும் வசூலித்தது இல்லை. இவ்வாறு குல தர்மப்படி செய்து கொண்டு வந்த என்னை இன்றைய தினம் இந்த நாய் தொடர்ந்து வந்து விடாமல் குரைத்தது. ஆகவே என்னால் இன்றைய தினம் பிச்சை எடுக்க முடியவில்லை. கடும் பசியுடன் இருந்த நான் இதனால் கோபமடைந்து அதை விரட்டுவதற்காக அருகில் கிடந்த தடி ஒன்றினை எடுத்து அதன் மண்டையில் ஒரு போடு போட்டேன். நான் செய்தது தவறுதான்.
அதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். தாங்கள் என்ன விதமான தண்டனை தந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று கூறினான். உடனே ஸ்ரீராமர் வசிஷ்டரை பார்த்தார். குருதேவா, இந்த பிரம்மச்சாரி தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டான். எனவே இவனுக்கு என்ன தண்டனை வழங்குவது என்பதை தாங்கள் தான் நிர்ணயிக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட வசிஷ்டர், ராமா, இதற்கு நியாயம் வழங்க வேண்டியது உன் பொறுப்பு என்று கூறினார். இதை கேட்ட ஸ்ரீராமர் அவனுக்கு என்ன தண்டனை தருவது என்று யோசனை செய்தார். அப்போது நாய் மீண்டும் பேசியது. இந்த பிரம்மச்சாரியால் பாதிக்கப்பட்டவன் நான். இவனுக்குரிய தீர்ப்பை நான் கூறினால் தாங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? உன் தீர்ப்பு என்ன சொல். இந்த பிரம்மச்சாரிக்கு தண்டனையாக ஏதாவது ஒரு கோவிலை நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்பை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இதுவே தாங்கள் அவனுக்கு தரக்கூடிய தண்டனை. இதை கேட்ட அனைவரும் அதிக ஆச்சரியத்தை அடைந்தார்கள். தன்னை தாக்கிய ஒருவனுக்கு இப்படிப்பட்ட ஓர் உயர்வான பதவியா? ஸ்ரீராமரும் அப்படியே ஆகட்டும் என்று அந்த நாயின் வேண்டுகோளை ஏற்று அவனுக்கு அந்த நாயின் வேண்டுகோள் படியே ஒரு கோயிலை நிர்வகிக்கும் பொறுப்பை தந்தார். ஒரு நாயின் சொல்லை ஏற்றுக்கொண்டு அதன்படியே செய்த ஸ்ரீராமரின் நடவடிக்கைகள் மேலும் அவர்களுக்கு ஆச்சரியத்தை தந்தன. ஸ்ரீராமரின் தீர்ப்பு உடனடியாக அமலுக்கு வந்தது. அந்த பிரம்மச்சாரிக்கு சகலவிதமான விருதுகளும் மரியாதையும் செய்யப்பட்டன. திகாரில் உள்ள கோயில் ஒன்றுக்கு அவன் நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டான். அவனுக்கென்று பல்லாக்கு ஒன்று கொண்டு வரப்பட்டது. அந்த பல்லாக்கில் அவனை ஏற்றி பட்டண பிரவேசம் செய்தார்கள் உடனடியாக. இதை பார்த்த பொறாமை குணமுடையவர்கள் தங்களுடைய இயலாமையையும் பிரம்மச்சாரிக்கு கிடைத்த உயர்ந்த பதவியும் கண்டு தங்களுக்குள் மனம் வெதும்பிக் கொண்டார்கள். ஒரு சிலர், இந்த மாதிரியான தீர்ப்பு எதில் உள்ளது? இது முற்றிலும் புதுமையானது, விதிகளுக்கு எதிரானது என்று முணுமுணுத்துக் கொண்டனர். ஸ்ரீ ராமராஜ்யத்தில் இருந்த அமைச்சர்கள் இந்த தீர்ப்பை பற்றி ஸ்ரீராமரிடமே கேட்டு தெரிந்து கொள்வது என்று முடிவெடுத்தனர். அவர்கள் ஸ்ரீராமரிடம் இந்த தீர்ப்பை பற்றி கேட்டார்கள். அரசே, குற்றமிழைத்த பிரம்மச்சாரி தான் குற்றவாளி என்று ஒப்புக்கொண்டான். தான் குற்றம் செய்ததற்கான காரணத்தையும் கூறிவிட்டான். இந்த நாய் காரணமின்றி அவனை பார்த்து குரைத்துக் கொண்டே விரட்டியது. பசியுடன் இருந்த அந்த ஏழை மனிதன் பசி பொறுக்க மாட்டாதவன் ஆனான். அத்துடன் தனக்கு தேவையில்லாமல் தொல்லை தந்த நாயை விரட்ட எண்ணினான். ஆகவே அதை அடித்து விட்டான். நாய் இந்த செயலுக்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. மேலும் நாய் தங்கள் முன் பொய்யும் பேசியுள்ளது. தான் செய்த குற்றத்தை மறைத்தது ஒரு குற்றம். தன்னை காத்து கொள்ள அந்த மனிதன் தடியால் அடித்ததை குற்றம் என்று தாங்கள் முன்பு கொண்டு வந்தது ஒரு குற்றம். பின்னர் தானே நியாயாதிபதியாக இருந்து அவனுக்கு தண்டனை வழங்கியது ஒரு குற்றம். அந்த தண்டனையும் தண்டனையாக அமையாது பதவியாக வாங்கி தந்தது ஒரு குற்றம். ஆக இத்தனை குற்றங்களை ஒரு நாய் செய்திருக்கும் போது அதற்கு தண்டனை அளிக்காதது ஒரு குற்றம்.
ஆகவே இந்த தீர்ப்பை பற்றி எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சபை அறிய இதனை தாங்கள் விளக்க வேண்டும். ஸ்ரீராமர் புன்னகை புரிந்தார். அப்போது அங்கிருந்த நாய், ஸ்ரீராம், இதற்கு தாங்கள் பதில் சொல்வதை விட நான் சொல்வதே பொருத்தம். அதற்கான அனுமதி தர வேண்டுகிறேன். ஸ்ரீராமர் புன்னகை மாறாமல் தலையை மட்டும் ஆட்டி தன் சம்மதத்தை தெரிவித்தார். நாய் சபையினரை ஒரு முறை வணங்கியது. பின் பணிவான குரலில் பேச ஆரம்பித்தது. சபையோர்களே, உங்கள் குற்றச்சாட்டுகளை நான் கேட்டேன். எனவே அதற்குரிய பதிலை நானே கூறிவிடுகிறேன். ஏழை பிரம்மச்சாரி தான் குற்றமிழைத்தவன் என்பதை ஒப்புக்கொண்டான். ஆகவே அவன் நேர்மையானவன், பொய் பேசாதவன் என்பதை அறிந்து கொண்டேன். தான் குற்றம் செய்ததற்கு காரணத்தை கூறினான். அது அவனுடைய கண்ணியத்தை காட்டுகிறது. நான் காரணமின்றி அவனை பார்த்து குரைத்தது உண்மைதான், அவனை விரட்டியது உண்மைதான். ஆயினும் காரணமின்றி நான் அவ்வாறு குரைப்பதற்கான காரணத்தை எண்ணி பார்த்தேன். அவன் சென்ற பிறவியில் ஏதோ ஒரு வகையில் தீங்கிழைத்தவனாக இருந்தான். அந்த சென்ற பிறவியின் வாசனை என்னை தொடர்ந்ததால் அவ்விழி நிலைமைக்கு நான் உள்ளாக்கப்பட்டேன். அவன் அந்த நேரத்தில் பசியுடன் இருந்திருக்கிறான். ஆகவே என்னுடைய நோக்கத்தை உணராத அவன் என்னிடம் இருந்து தப்பிக்க தடியால் தாக்கினான். அது கூட அவன் சென்ற பிறவியின் விரோத தன்மையினால்தான். அது அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் எனக்கு புரிந்தது. நான் இந்த செயலுக்கு ஆகையினால் அப்போது மறுப்பு தெரிவிக்கவில்லை. மேலும் நான் பொய் பேசியதாக சொன்னீர்கள், நான் செய்த குற்றத்தை மறைத்ததாக சொன்னீர்கள். அது உண்மையில்லை. ஒரு வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டுமென்றால் இரண்டு பக்க நியாயமும் கேட்கப்பட்டாக வேண்டும். அந்த நியாயத்தை கேட்கவே அவனை பற்றி சொல்லி ஸ்ரீராமர் முன்னிலையில் நிறுத்தினேன். நான் நியாயாதிபதியாக இருந்தது குற்றமில்லை. ஏனென்றால் இதற்கு நான் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு எண்ணியதை என்னால் உணர முடிந்தது. ஆகவே இதில் நான் தலையிட வேண்டி வந்தது. நான் அளித்த தீர்ப்பு அவனுக்கு தண்டனையாக அமையவில்லை என்பது உங்கள் வாதம். அது தண்டனைதான் என்பது என் பக்க நியாயம். அது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். அதை விளக்குகிறேன், கேளுங்கள் என்று கூறிவிட்டு ஒரு கணம் தன் பேச்சை நிறுத்தியது நாய். சபையினர் பெரும் ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தனர். ஸ்ரீராமர் புன்னகையுடன் அதை கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த சபையில் உள்ள பெரியோரே, சென்ற பிறவியில் நான் உங்களைப் போல மனிதனாகத்தான் பிறந்திருந்தேன். அப்போது உயர்வான அந்தணர் குலத்தில் அந்தணனாக பிறந்திருந்தேன். எங்கள் குலம் வழக்கப்படி வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றிருந்தேன். என்னுடைய நேர்மையையும் ஒழுக்கத்தையும் கண்டவர்கள் ஒரு கோயிலுக்கு நிர்வாகியாக என்னை பொறுப்பேற்றுக் கொள்ளும்படி வேண்டினார்கள். நான் அந்த பணியினை ஏற்றுக்கொண்ட போது மிகவும் நீதியுடனும் நேர்மையுடனும் இருந்தேன். பயபக்தியுடன் ஆலய நிர்வாகத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வந்தேன். ஒரு சமயம் கோயில் நிர்வாகத்தில் எனக்கே தெரியாமல் தவறு ஒன்று நிகழ்ந்துவிட்டது. அதன் காரணமாக நான் இந்த பிறவியில் நாயாக பிறவி எடுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டுவிட்டது. அந்த தண்டனையை நான் அனுபவிக்க வேண்டி நேர்ந்தது. நான் அந்த சமயத்தில் கோவில் நிர்வாக பொறுப்பில் அளவுக்கு அதிகமான அக்கறையை செலுத்தியிருந்தேன் என்றால் நான் மென்மேலும் நல்ல நிலைமையே அடைந்திருப்பேன். ஆனால் என் அக்கறையின்மையையும் பொறுப்பின்மையையும் என்னை இந்த பிறவியில் இத்தனை கீழான நிலைக்கு கொண்டு வந்து விட்டது. ஸ்ரீராமராஜ்யத்தில் தவறு செய்ய யாருக்கும் துணிவு வரும்? யாரும் தவறு செய்ய மாட்டார்கள். ஒருவேளை யாராவது தவறு செய்துவிட்டால் அதை அவர்கள் ஒப்புக்கொண்டு விடுவார்கள். அது ஸ்ரீராம் தங்கள் மேலுள்ள பயத்தால் அல்ல, தாங்கள் மற்றவர்களிடம் காட்டும் கருணையினால்தான். தங்கள் அரசாட்சியில் தவறுகளை செய்பவர்கள் மனசாட்சியின் உட்குரலை தவிர்க்கவே முடியாது. அவர்கள் தாங்கள் செய்த குற்றத்தை எண்ணி மனம் வருந்தி நொந்து அழுது குற்றத்தை ஒப்புக்கொள்வதுடன் எந்த தண்டனையும் ஏற்றுக்கொள்வார்கள். நான் அந்த பிரம்மச்சாரியை குற்றம் சுமத்தினேன். அவனுக்கு தண்டனையாக கோயில் நிர்வாக பதவியை தரும்படி வேண்டினேன். தாங்களும் உடனடியாக சம்மதித்து தந்தீர்கள். அவன் இந்நேரம் தனக்கு கிடைத்த புது பதவியை ஏற்றுக்கொண்டிருப்பான். ஒரு முகூர்த்த நேரம் வருவரை அவன் அந்த பதவியிலிருந்து விட்டு இங்கே திரும்புவான். அந்த ஒரு முகூர்த்த காலத்தில் அவன் உத்தமமான காரியங்களை செய்து முடித்திருப்பான். ஒரு நாட்டில் ஆலயம் நன்றாக இருந்தால், ஆலய நிர்வாகம் நேர்மையாக நடந்தால் அந்த நாடும் மக்களும் செழிப்பாக இருப்பார்கள். அதை மனதில் கொண்டுதான் ஆலய நிர்வாகம் புனரமைப்பு செய்யப்பட அப்படி ஒரு தண்டனையை அவனுக்கு தரும்படி கேட்டுக்கொண்டேன். ஸ்ரீராமர் புன்னகை புரிந்தார். அந்த நேரம் அந்த பிரம்மச்சாரி திரும்பவும் அரச சபையினுள் புகுந்து வணங்கி நின்றான். அப்போது ஸ்ரீராமர் அந்த பிரம்மச்சாரியையும் நாயையும் பார்த்து கேட்டார், நீங்கள் வந்த காரியம் முடிந்ததா? முடிந்தது பிரபு. உலக மக்களுக்கு நீதியையும் நேர்மையையும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் தேவர் உலகிலிருந்து பூ உலகம் வந்தோம். இனி நாங்கள் ஆலய காரியங்கள் எல்லாம் நேர்மையுடன் நடக்கிறதா என்பதை பார்க்க செல்ல வேண்டும். எங்களை ஆசீர்வதியுங்கள் என்றனர். ஸ்ரீராமர் அவர்களை ஆசீர்வதித்தார். உடனே அவர்கள் இருவரும் வெண்மையான உடை தரித்த தேவர்களாக மாறினார்கள். அவர்களே பின் இரண்டு கீரிப்பிள்ளையாக உருவெடுத்தார்கள். பின்னர் அவர்கள் அந்த சபையை விட்டு வெளியேறி சென்றனர். சபையினர் இமைக்க மறந்து அக்காட்சிகளை பார்த்தவாறு பிரம்மையுடன் இருந்தனர். அன்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரை ஆலயங்களில் கீரிப்பிள்ளைகள் சகஜமாக வாழ்வதையும் ஓடித் திரிவதையும் நாம் பார்க்கலாம். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.